அதாவது மேலே இருக்கிற அந்த பொடுகு ஃபார்ம் ஆகிற விஷயத்த அந்த ஷாம்புனுடைய அந்த மேலே இருக்கிற அந்த ஸ்கேல்பில் அது பட்டவுடனே அதனுடைய காரத்தன்மையினால் அது வந்து வெளியே தள்ளிடும். பட் உருவாக்குறதெல்லாம் அது ஒருபோதும் தடுக்காது. அந்த பொடுகு உருவாறுதல் அப்படிங்கிறது எங்கள் சித்த மருத்துவ அடிப்படையில் பித்தத்தன்மை கூடுறதுனால, உடலினுடைய சூடு கூடுறதுனால வரக்கூடிய விஷயம். நிறைய பழங்கள் எடுக்கிறது, நிறைய தண்ணீர் குடிக்கிறது, உடலினுடைய சூட்டை தணிக்கக்கூடிய விஷயங்களை உணவில் எடுக்கும்போது அந்த பொடுகு உருவாதல் தன்மையாக வரும். அந்த உருவான விஷயத்தை நீக்குவதற்கு உள்ள மூலிகை தைலங்களோ இல்லை மருந்துகளோ தற்காலிகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் வருவதை தடுப்பதற்கு உள்ள உணவில் வந்து சீரக தண்ணி குடிக்கிறது, பழங்கள் எடுத்துக்கொள்கிறது, பித்தம் தீர்க்கக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கிறது நல்லது. எண்ணெய் குளியல்ங்கிறது பொதுவாகவே உடல் நலத்துக்கு ரொம்ப முக்கியமானது. காலகாலமாக வந்து நான் சனி நீராடுன்னு ஔவை சொன்னதுலேருந்து எடுத்தாலும் சரி, காலகாலமாக உடலை எண்ணெய் வச்சு குளிக்கிறதுங்கிறது வந்து ஒரு காலத்தில் அதை வந்து ரொம்ப அலட்சியமாக சொன்னாங்க. ஏன்னா வெளியே தேய்க்கிற எண்ணெயை போட்டு தூக்குனா இது இப்படி உள்ளே அப்போ போது பெருமையாக உள்ளே போதான்னாங்க. ஆனால் பல ஆய்வு அறிக்கைகள் வந்து எண்ணெய் போட்டு உடம்பை தேய்ச்சி தலைக்கு தேய்ச்சி குளிக்கும்போது உடலினுடைய உட்சுரப்புகள் எவ்வளவு மாறுது, உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய சுரப்புகள் உள்ளே எவ்வளோ வருதுன்னு இப்போல்லாம் ஆய்ந்தறிந்து சொல்லிட்டாங்க. நம்மளே எண்ணெய் தேய்ச்சி குளிச்ச அன்னைக்கு உடம்புல ஏதோ ஒரு மாதிரி தூங்கணும் போல் டயர்டாக அந்த ஃபீல் வர்றதே உள்ள மாற்றம் இருக்கிறதுனால தான். அது வெறுமனே வெளியே போகிறதா இருந்தால் ஏன் அந்த உடலில் அந்த மாற்றம் வருது? அதனால் கண்டிப்பாக எண்ணெய் குளியல் அவசியம். வாரத்துக்கு ஒரு நாளாவது தலைக்கு நல்ல நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்கணும். நல்லெண்ணெய் தலைக்கு தேய்ச்சி முடிந்த உடம்புக்கு தேய்த்து குளிக்கிறது ரொம்ப அவசியம்.